G Talkiez viewers அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஜய் சௌமியா. ஸோ miss you படத்தினுடைய ரிவ்யூ தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சித்தார்த் அவங்களுடைய நடிப்பில் வெளிவந்திருக்கக்கூடிய படம். ஸோ சித்தார்த் அவங்க வந்து ப்ரெஸ் மீட்லேயே கூட ரிப்போர்ட்டர் கேட்டதுக்கு என்னங்க ஆளே பார்க்க முடியறது இல்லையேனதுக்கு அவர் சொல்லியிருந்தார். இப்போ தாங்க வந்து ஆறு மாதத்துக்கு முன்னாடி இந்தியன் டூ படம் நடிச்சிருந்தேன், வெளிவந்தது. இப்போ miss you படத்துக்கு ப்ரெஸ் மீட்டுக்கு வந்திருக்கிறேன். இதுக்குள்ளே என்னங்க பண்ணுறது, ஆறு மாதம் ஐ மீன் ஒரு வருஷத்துக்கு ரெண்டு படம் பண்ணியிருக்கிறேன். இப்போ வந்து ஆறு ஆளையே காணோன்றீங்களே, அது இல்லாமல் நான் இங்கேயே தான் இருக்கிறேன், இந்த ஊரில் தான் இருக்கிறேன், இங்கே இருக்கக்கூடிய அரசாங்கத்துக்கு தான் டேக்ஸ்லாம் கட்டுறேன்னு. ஸோ அவ்வளோ தூரம் அவர் வந்து பேசிட்டு படத்தை பற்றியும் சொல்லும்போது, இந்த படத்தை பாருங்கள், பிடிச்சிருந்தா பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள், பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு ரிவ்யூ பண்ணுங்கள், நான் உங்களை வேண்டானே சொல்ல மாட்டேன் அப்படின்லாம் சொல்லவும், இவர் இவ்வளோ தூரம் பேசுகிறாரு, படம் வந்து ஏதாவது நம்ம அதிகமாக பேசி இதுக்கு முன்னாடி பேசிட்டோம் இந்தியன் டூவில் அந்த மாதிரி ஏதாவது ஆகிட போதுன்றக்காக அப்படியே கொஞ்சம் அடக்கி வாசிக்கலான்றதுக்காக பண்ணுறாரோ அப்படின்னு மாதிரிலாம் யோசிச்சிருந்தாங்க. படம் ஒரு வேளை ரொம்ப சுமாராக இருக்கும் போல இருக்குது, அதனால அடக்கி வாசிச்சோன்னா சுமாராக இருந்தாலும் சும்மா நம்ம இந்த மாதிரிலாம் அடக்கி வாசிச்சதுக்காக பார்த்துட்டு போயிடுவாங்கன்றதுக்காக. பட் எஸ், டீசெண்டான ஒரு மூவியாக வந்திருக்குது miss you படம். ஸோ மிஸ் யூன்ற டைட்டில் வந்து கரெக்டாக அந்த படத்துக்கு ஆப்டாக சூட் ஆகும்னு சொல்லலாம். அண்ட் ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் ஸ்லோ மூவிங்காக இருந்தாலுமே செகண்ட் ஹாஃபில் ரிவீல் பண்ணக்கூடிய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகுது. ஸோ கதை என்ன, லவ் ஸ்டோரி, ரொமான்ஸ் தானே ஜேர்னர். என்ன இவர் வந்து லவ் பண்ணுறான்னு இருப்பார், இல்லை அந்த பொண்ணை லவ் பண்ணி அதுக்கப்புறமா இல்லைங்க அப்படின்ற மாதிரி போகிறது, தொங்குறது, இப்படியே ஃபாலோ பண்ணுறது, ஸ்டாக் பண்ணுறது, இதெல்லாம் தான் காட்டியிருப்பாங்க. அப்படின்றத தாண்டி முக்கியமாக இந்த திரைப்படம் வந்து இந்த ஜென்ரேஷன், இந்த ஜென் ஜென்சி அப்படின்றவங்கள சூப்பராக அட்ராக்ட் பண்ணுற விதத்தில் தான் இந்த கான்செப்ட் வந்து உருவாக்கப்பட்டிருக்குன்னு சொல்லலாங்க. ஃபர்ஸ்ட் வந்து அவர் ஒரு director, movie maker. So film மேக்கராக இருக்கிறதுக்கான அவருக்கு படம் பண்ணணுன்றதுக்காக நிறைய ஸ்கிரிப்டெல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கிறாரு, போய் பார்த்தெல்லாம் சொல்லிகிட்ருக்கிறாரு. இது ஒரு பக்கம் இருக்கும்போது அதே சமயத்தில் ஒரு எம்எல்ஏ, ஒரு அரசியல்வாதி, அவருடைய மகன் பண்ணக்கூடிய விஷயங்கள், கெட்ட விஷயங்கள், இவர் வந்து தப்புன்னு சொல்லி தட்டி கேட்க போகிறாரு. அதில் வந்து சிக்கிக்கிறாரு. அதனால அவங்க வந்து பதிலுக்கு அட்டாக் பண்ணும்போது இவருக்கு ஒரு ஆக்சிடென்ட் நடந்துருது. ஸோ ஆக்சிடென்ட்டில் அவருக்கு வந்து இன்டர்மீடியட் மெமரி லாஸ்ன்னு சொல்லி ஆகுது. இதுலேருந்து அவருக்கு ஒரு டெம்பரவரியாக ஒரு நடுவில் வந்துட்டு ஒரு டூ இயர்ஸில் நடந்த இன்சிடென்ட்ஸ் எல்லாமே மறந்துட்டு அதுக்கு முன்னாடி இருக்கிறதெல்லாம் இருக்குது. ஸோ அந்த சமயத்தில் அவர் ரெடி பண்ண ஸ்கிரிப்ட் எல்லாமே கூட வந்து பார்த்திங்கன்னா மறந்துட்டுருக்கிறாரு. ஏன்னா அந்த ஸ்கிரிப்டை கேட்ட ப்ரொடியூசர் இது ஓகேப்பா போயிட்டு ஹீரோக்கு சொல்லுப்பா அப்படின்னும் போது, ஐயோ நான் என்ன கதையை வந்து நான் ரெடி பண்ணனே தெரியலையே அப்படின்ற மாதிரி அவர் இருக்கும்போது அந்த கதையை யார் கூட சேர்ந்து டிஸ்கஸ்லாம் பண்ணியிருப்பார்ல. ஸோ அந்த மாதிரி ஒரு ஒருத்தரையா ஒரு ஒரு ஃப்ரெண்டை அவங்களெல்லாம் வந்து அப்படியே உள்ளே இன்ட்ரோ கொண்டு வர்றது அண்ட் அவர் மூலியமாக ஸோ அவர் மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் ஒரு ஒருத்தர் மூலியமாக அவருக்கு வந்து ஞாபகப்படுத்துகிற விதமாக எல்லாத்தையும் கொண்டு வர்றதெல்லாம் நல்லாவே இருந்தது. அண்ட் அதுக்கப்புறமா ஓகே ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சு, மெமரி லாஸ் ஆகிருக்குது, கொஞ்சம் அவருக்கு வந்துட்டு ரெஃப்ரெஷிங்காக நம்ம ஃபீல் பண்ணணும்னா என்ன பண்ணுவோம், ஒரு ட்ரிப் போகணுன்ற மாதிரி அந்த மாதிரி ஒரு பிளான் பண்ணுறாரு. அதில் ஒரு எதிர்ச்சியாக பார்க்கக்கூடிய ஒரு நபர் பிடிச்சி போகுது.
அஷிகா ரங்கநாதன். ஸோ அதுக்கப்புறமா அவங்க கிட்ட ப்ரப்போஸ் பண்ணால் அவங்க ஒத்துக்கலை. இதுக்கப்புறமா இதை வந்து நம்ம அரேஞ்ச் மேரேஜாக கொண்டு போகணும் வீட்டில் கொண்டு போய் சொன்னால் இந்த பொண்ணு மட்டும் வேணாப்பா அப்படின்றதுல தான் அந்த இடத்துல ஒரு சஸ்பென்ஸை உடைக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அங்கேருந்து தான் அந்த ட்விஸ்ட் ஒன்று ஒன்றும் வெளிவருது. ஏன் இந்த பொண்ணு மட்டும் வேணான்றீங்க, என்னதான் பிரச்சனைன்னதுக்கப்புறமா இல்லை இந்த பொண்ணுக்கும் உனக்கும் ஆல்ரெடி அப்படின்ற மாதிரி கொண்டு போய் அண்ட் எதனால அவங்களுக்குள்ளே செட் ஆகலைன்றதையும் காட்டிட்டு அண்ட் அதுக்கப்புறமா இவங்களும் வந்து பார்த்திங்கன்னா சேம் அதே பொலிட்டீஷியனோட இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் தட்டி கேட்கக்கூடிய விஷயங்கள். ஸோ அதில் இவங்க ரெண்டு பேரும் மறுபடியும் ஒன்றா சேர்ந்து ஒரே டீமாக, ஐ மீன் ஒரு அந்த ஆப்போனண்ட் வந்து ஒருத்தவங்களே இருக்கிறாங்கன்ற போது அதை எப்படியெல்லாம் இவங்க டேக்கிள் பண்ணுறாங்க. ஃபைனலி இவங்களுடைய லவ் சேர்ந்துச்சா சேரலையா, இல்லைன்னா மறுபடியும் அவருக்கு வந்து மெமரி லாஸ் ஆனது மறுபடியும் அவருக்கு ரீகெயின் பண்ணாரா இல்லையா, இது எல்லாத்தையும் சேர்த்து கொடுத்துருக்கக்கூடிய இன்ட்ரெஸ்டிங்கான படம் அமைஞ்சிருக்கிறது தான் இந்த miss you. So கொஞ்சம் லாஜிக் வைஸ் வந்து கொஞ்சம் நம்ம கனெக்டடாக இருக்கணுன்றதுக்காக ஒரு சில இடத்துல அந்த லாஜிக்கை கரெக்டாக யூஸ் பண்ணியிருந்தாலும் அஃப்கோர்ஸ் எஸ் எல்லாத்துலேயும் இப்படி பர்ஃபெக்டாக காட்டிட முடியாதுல்ல. அந்த மாதிரி ஒரு சில இடத்துல கொஞ்சம் ரொம்பவும் நீங்கள் லாஜிக்லாம் பார்க்கக்கூடாதுங்க, நீங்கள் வந்திருக்கிறது படம் பார்க்குறதுக்கு. ஸோ அந்த இடத்துல ஒரு சில விஷயம்லாம் நாங்கள் லாஜிக் எல்லாமே பண்ணுவோம். ஏன்னா இது வந்து ஒரு தமிழ் சினிமா, இது வந்து ஒரு drama, family drama, romance ட்ராமான்னும் போது அதில் நீங்கள் எதிர்பார்க்க வேண்டிய விஷயங்கள் இதுவும் இருக்கும் அப்படின்றதையும் காட்டியிருக்கிறாங்க. அண்ட் அது எஸ்பெஷலி அந்த காஃபி காஃபி சீன் அது வந்து உண்மையிலே ரொம்ப நல்லா இருந்தது. உங்களுக்கு லவ்க்கான அந்த feeling as well as emotion அதோட சேர்ந்து கமர்ஷியல் ஃபேக்டருக்கு தேவையான பாட்டு, டான்ஸு அண்ட் ஆக்ஷன் எல்லாத்தையும் கொடுத்துருக்கக்கூடிய படமாக தான் இந்த miss you படம் இருக்குது. ஸோ சித்தார்த் அவர்களது வந்து ஒரு ஸ்டாண்டர்டான பெர்ஃபார்மன்ஸை தாண்டி இப்போ வந்து கொஞ்சம் நிறைய பேர் வேரியேஷன்லாம் காட்டி நடிக்கிறாங்க. பட் இன்னமும் அவர் வந்து அந்த ஒரு ஃபோர் ஸ்கொயர் அப்படின்னு சொல்லக்கூடிய அதுக்குள்ளவே இருக்கிறாரு. ஸ்டாண்டர்டான ஒரு ஆக்டிங் பெர்ஃபார்மன்ஸ் தான் வந்துட்டுருக்கு. அஃப்கோர்ஸ் இந்த கதை வந்து ஜென்சி அவங்களுக்கு வந்து ஏற்ற மாதிரி இருந்தாலுமே இவருடைய பெர்ஃபார்மன்ஸ் வந்து ஓகே, சிரிக்கணுமா இப்படி தான், லவ்வா ரொமான்ஸா இப்படி தான் கொடுக்கறது அப்படின்றத கொடுத்துருக்காரு. ரொம்ப அதுக்குன்னு சரியாக நிறைய பெர்ஃபார்மன்ஸே பண்ணல அப்படின்னு சொல்ல வரல. பட் ஆனால் அவர்கிட்ட இருந்து இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ஆக்டிங் பெர்ஃபார்மன்ஸ் வந்து எதிர்பார்க்குறோம் அப்படின்றது தான். அண்ட் படத்தினுடைய மியூசிக் டைரக்டர் ஜிப்ரான். ஸோ அவங்களுடைய மியூசிக் பாட்டு எஸ் ஓகே அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. முணுமுணுத்துக்கிட்டே இருக்கிற அளவுக்கு பாடல் இந்த படத்தில் இன்னும் அந்த அளவுக்கு இல்லை. பட் ஆனால் படத்துக்கு தேவையான அந்த பிஜிஎம் எஸ் ஓகே. அண்ட் படத்தினுடைய சினிமோட்டோகிராஃபர் கேஜி வெங்கடேஷ் அவங்களுடைய சினிமோட்டோகிராஃபி ஒரு ப்ளசண்ட்டான ஃபீல் வந்து கொடுத்துருந்தது. அண்ட் தினேஷ் பொன்ராஜுடைய எடிட் ப ஸ்டார்டிங்கில் இன்னும் கொஞ்சம் கட்டிங்கெல்லாம் வந்து அதிகமாகவே பண்ணியிருக்கலாம். நம்மளை தேவையில்லாமல் கொஞ்சம் இழுக்க வச்சு இதுதாங்க கதை அப்படின்ற மாதிரி புரிய வைக்கிறதுக்காக ரொம்ப டைம் எடுத்துக்கிட்டாங்க. ஸோ அதுக்கான முக்கியமான காரணம் ஸ்க்ரீன் பிளேவும் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கலான்றது தான். டைரக்டர் என் ராஜசேகர் அவங்க இதில் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணி பண்ணியிருக்கலாம்ன்றது தான். மேபி இது வந்து சித்தார்த் அவர்களுடைய தெலுங்கு மார்க்கெட் ஆடியன்ஸுக்கு இது கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். இந்த ஒரு ஸ்லோவாக போகிறது அவங்க இருக்கிறவங்க ஏற்றுப்பாங்கன்றதுக்காக அந்த கேப் விட்டாங்களான்றதும் தெரியல. ஏன்னா இது தமிழில் மட்டும் இல்லாமல் தெலுங்குலேயும் தான் வந்திருக்கு. சித்தார்த்துக்கு அங்கேயும் வந்து நல்ல ஒரு ஃபேன் பேஸ் இருக்கிறதுனால அது கரெக்டாக கொண்டு போகணுன்றதுக்காக இந்த மாதிரியான ஒரு ஸ்லோ வந்து கொடுத்துருக்கிறது ரெண்டு ஸ்டேட்டையும் நாங்கள் கவர் பண்ணுறது கவர் பண்ணணுன்றதுக்கான ஒரு பிளானாக கூட அமைஞ்சிருக்கலாம். பட் ஸ்டில் இந்த வாரம் வந்த படங்களில் ஒரு ஒரு feel good movie and also எல்லாரையும் கொஞ்சம் ஃபேமிலியோடு போய் பார்க்கக்கூடிய படமாக வந்திருக்கிறது தான் இந்த miss you படம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்மளுடைய G Talkiez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Take care and bye.